இயேசு எப்படிப்பட்டவர் என்று நான் அறிய வேண்டும் ஐ வாண்ட் டு சி ஜீசஸ் அவர் எப்படிப்பட்டவர் நான் அவரை பார்க்க வேண்டும் இயேசுவைப் பற்றி எல்லாரும் சொல்லுகிறார்கள் நானே அவரை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆவலும் வாஞ்சியும் அவனுக்குள் இருந்த இயேசு தன்னை அவனுக்கு வெளிப்படுத்தினார் என்பதை வேதத்தில் பார்க்கிறோம் அந்த சம்பவம் தான் நூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது இந்த இடத்தில் இயேசு தன்னை வெளிப்படுத்தும் போது தான் எப்படிப்பட்ட தேவன் என்பதை சகைவுக்கு வெளிப்படுத்தி காண்பித்தார் இன்றைக்கு இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் அறியும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் இன்றைக்கு அவர் எப்படிப்பட்டவர் என்று சில காரியத்தை சொல்லி உங்களுக்காக நான் கிபிக்க போகிறேன் முதலாவது வேதம் சொல்லுகிறாரு இயேசு அவனை கண்டார் மரத்தின் மீது உட்கார்ந்திருந்த சகையுவை இயேசு கண்டார் இயேசு அந்த இடத்தில் வந்தவுடன் மரத்தின் மீது ஒரு மனிதன் இருக்கிறான் அவனுடைய பெயர் சகேயு என்பதை இயேசு அறிந்து அவரை நோக்கி பார்த்து சகைவை இறங்கி வா என்று கூப்பிடுகிறார் அவர் காண்கிற ஒரு தேவன் அவர் நம்மை காண்கிற ஒரு தேவன் அல்ல லூயா அவர் உங்களை காண்கிற ஒரு தேவன் நம்மை பார்க்கிற ஒரு தேவன் வேத புஸ்தகத்தில் ஆதியாகமும் பதினாறாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது ஆகார் என்ற ஒரு பெண் அவள் ஒரு கர்ப்பஸ்திரி ஆனால் அவள் இருந்த வீட்டில் அவள் மிகவும் நெருக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டபடியால் அவளால் அந்த வீட்டுக்குள்ளே நிம்மதியாக இருக்க முடியவில்லை நான் எங்காவது போய் பிழைத்து கொள்ளட்டும் என்று வீட்டை விட்டு அவள் வெளியேறினாள் பனாந்தரத்தில் ஓடிக்கொண்டிருந்தாள் எங்கு போவது அவளுக்கு தெரியவில்லை யாரிடத்தில் போவதென்று தெரியவில்லை தனக்கு யார் இருக்கிறார்கள் யார் அடைக்கலம் கொடுப்பார்கள் யார் எனக்கு உதவி செய்வார்கள் எனக்கு தெரிந்த வேறு யாரும் எனக்கு இல்லையே நான் எங்கு போவேன் என்று கலங்கினாள் ஆனால் வனாந்தரத்தில் தனித்தவள் ஓடிக்கொண்டிருந்தாள் அவள் ஒரு கர்ப்பஸ்திரி அவளுக்குள்ள ஒரு மன வேதனை ஒரு துக்கம் அவளை அழுத்திக் கொண்டிருந்த திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது ஆகாரே எங்கிருந்து வருகிறாள் எங்கே போலி போய்கொண்டிருக்கிறாய் அவருடைய பெயரை சொல்லி அழைக்கிற ஒரு அன்பான சத்தத்தை கேட்டாள் யாரோ என்னை அழைக்கிறார்கள் யாரோ என்னை பெயர் சொல்லி கோப்பிடுகிறார்கள் பாசத்தோடு அழைக்கிறார்கள் என்று நின்று அங்குமங்கும் பார்க்கிறாள் ஒருவரையும் காணவில்லை அது ஒரு வனாந்திரம் ஆள் நடமாட்டமில்லாத ஒரு இடம் அந்த தனிமையான இடத்தில் ஆண்டவர் அவருடைய பெயர் சொல்லி கோப்படுகிறார் ஆகாரே என்பதாய் அப்பொழுது அவள் அறிந்து கொண்டாள் பானத்தை பூமி உண்டாக்கின தேவன் என்னை அழைக்கிறார் அவர்தான் என்னை கூப்பிடுகிறார் என்று அவள் கத்தரை நோக்கி பார்த்த போது ஆண்டவர் சொன்னார் நீ அழாதே நீ பயப்படாதே நீ திரும்பி போய் அந்த வீட்டிலேயே தங்கியிரு நான் உன்னையும் உன் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை ஆசிர்வதிப்பேன் என் ஆண்டவர் ஆறுதலான ஒரு வார்த்தை சொன்னார் அவருடைய உள்ளத்தில் இந்த துக்கமெல்லாம் மறைந்து ஒரு பெரிய ஆறுதலும் சந்தோஷமும் அந்த அவள் சொன்னாள் என்னை பார்ப்பதற்கு யாருமே இல்லை என்று நினைத்தேன் எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை என்று எண்ணினேன் இந்த உலகத்தில் ஒரு அனாதையை போல நான் வாழ்கிறேன் என் உணர்வுகளை பொறிந்து கொள்ள என் துக்கத்தை கொள்ள என் வேதனைகளை பொறிந்து கொள்ள யாருமே இல்லை என்பதாக நான் எண்ணினேன் ஆனால் என்னை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார் என் வேதனைகளை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார் என்று தன்னோடு பேசின ஆண்டவருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று அவள் பெயரிட்டாள் எனக்கு அன்பானவர்களே அவர் கண்ணீரை காண்கிற தேவன் உங்களுடைய வேதனைகளை காண்கிற ஒரு தேவன் உங்களுடைய உபத்திரவங்களை காண்கிற ஒரு தேவன் நீங்கள் தனிமையாய் அனுபவிக்கிற வேதனைகளின் துக்கத்தை காண்கிற ஒரு தேவன் அவர் இயேசு கிறிஸ்து நம்மை காண்கிற ஒரு தேவனாக தன்னை வெளிப்படுத்தினார் அநேக ஆண்டுகளுக்கு முன்னால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் குழித்துறை என்கிற ஒரு பட்டணம் இருக்கிறது சிறிய பட்டணம் அங்கே ஒரு கூட்டத்துக்கு நான் அழைக்கப்பட்டு போயிருந்தேன் அந்த ஆலயத்தின் அந்த மைதானத்திலே கூட்டம் நடைபெற்றது கடைசி நாள் கூட்டம் கூட்டம் ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கிற சமயம் பெரிய ஒரு மழை பெய்ய ஆரம்பித்தது அந்த மழை பெரிய ஒரு மழையாக கொட்டி தீர்த்தது என்று சொல்லலாம் மழை வந்த உடனே ஜனங்கள்லாம் நனைந்து விட்டார்கள் வேகமாய் மழை திருளாய் பெய்து கொண்டு இருக்கிற நான் கொஞ்ச நேரம் நிமிஷம் அதன் பிறகு ஆவியானவர் சொன்னார் ஜனங்களுக்காக ஜபம் பண்ணு அவளை ஜபம் பண்ணி ஆசீர்வதி அனுப்பு என்பதாய் நான் சொன்ன எல்லாரும் எழுந்திருக்கலாம் இப்போ ஜெபிக்க போகிறோம் என்று சொன்ன உடன் நனைந்து கொண்டே மக்கள் நின்றார்கள் யாரும் போகவில்லை தத்தருடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நனைந்து கொண்டே நான் அவர்களுக்காக ஜபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் என் கண்களுக்கு முன்பாக ஒருவரை நிறுத்தினார் தெளிவாக என் கண்ணுக்கு ஒரு நபரை நிறுத்தினார் அப்பொழுது ஆண்டவர் சொன்னார் நீ பார் இந்த கூட்டத்தின் பின்பகுதியில் தூரமாய் இருட்டான ஒரு பகுதியில் ஒரு மரத்துக்கு அடியில் ஒரு மனிதன் நின்று கொண்டிருக்கிறார் அப்படியே மழை பெய்து கொண்டிருக்கிறது அந்த மனிதன் அந்த மரத்துக்கு அடியில் நெருக்கமாய் நின்று கொண்டிருக்கிறான் கண்களை மூடி ஜபம் அணுகிறார் அது என்று தெரியாது இங்கிருந்து பார்ப்பதற்கு தெரியாது ஆண்டவரின் ஆவிக்குரிய கண்களை திறந்த போது அதை பார்க்க முடிந்தார் ஆண்டவர் சொன்னார் இந்த ஒரு மனிதன் என்னை நோக்கி ஜபம் கொண்டு இருக்கிறான் அவன் ஒரு கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டவன் அவனுடைய நோய் தொழு நோய் குஸ்தரோகம் என்ற நோயினால் பாதிக்கப்பட்டவன் கூட்டத்திற்குள்ளே வருவதற்கு வெட்கப்பட்டு அவன் யாருமில்லாத இடத்தில் தூரமாய் நின்று இப்பொழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிறான் அவனுடைய ஜபத்தை நான் கேட்டேன் நான் அவனை தொட்டு சுகமாக்குகிறேன் நீ அதை சொல் என்று ஆண்டவர் எனக்கு கட்டளையிட்டார் ஆகவே நான் சொன்னேன் தூரமாய் ஒரு மரத்தடியில் நிற்கிற சகோதரன் நீங்க தொழு நோயினால் பாதிக்கப்பட்டு மக்கள் மத்தியிலே வருவதற்கு வெட்கப்பட்டு நீங்கள் தூரமா இருட்டிலே நின்று கொண்டு இருக்கிறீர்கள் ஏசுடைய ஜபத்தை கேட்டார் உங்களை தொட்டு குணமாக்குகிறார் என்று சொல்லி ஜபித்து முடித்தேன் கூட்டமெல்லாம் முடிந்தது கடந்து வந்து விட்டோம் சில வருடங்கள் கழிந்து விட்டது ஒரு நாள் ஒரு நண்பர் என்னை பார்க்க வந்தார் அவர் கொஞ்சம் காணிக்கைகளை எடுத்துக்கொண்டு என்னை பார்க்க வந்திருந்தார் அவரோடு நான் பேசும் பொழுது சாதாரண ஒரு மனிதர் ஏழ்மையான ஒரு மனிதனாக தெரிந்தார் நான் அவரிடத்தில் கேட்டேன் என்ன வேலை செய்கிறீர்கள் என்று நான் வந்து கொத்தனாராக வேலை செய்கிறேன் கட்டிட வேலைகளுக்கெல்லாம் போவேன் என்பதாக அப்பொழுது இவ்வளோ பணம் காணிக்க கொண்டு வந்திருக்கிறீங்க நீங்கள் இந்த இவ்வளோ பணத்தை எப்படி சேகரித்தீர்கள் அவர் சொன்னார் என் மகன் ஸ்கூலில் படித்து கொண்டிருக்கிறான் அடுத்த வருஷம் அவன் காலேஜிலே சேர வேண்டும் என் மகனை எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும் என்று நான் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேகரித்து வைத்திருந்தேன் ஆலயமில்லாத கிராமத்தில் ஜனங்கள் மரத்தடியில் கத்தரை ஆராதிக்கிறார்கள் என்பது நான் கேள்விப்பட்டேன் அதனால் அவங்களுக்கு ஒரு ஆலயம் கட்டுவதற்கு நான் பணம் கொடுக்க வேண்டும் என்று எனக்குள்ளே ஒரு ஆசை வந்தது ஆகவே நான் சேர்த்து வைத்திருந்த பணத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன் இது கொஞ்சம் இப்போ வந்திருக்கிற வைத்துக்கொள்ளுங்கள் மீதி பணமும் நான் கொண்டு வருகிறேன் ஒரு ஆலயமில்லாத ஏழை கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு இத வைத்து கட்டி கொடுங்கள் என்று சொன்னார் நான் அவர் ஆச்சரியத்தோடு பார்த்தேன் ஒரு ஏழை மனிதர் கூலி வேலை செய்யக்கூடியவர் பல வருஷமாய் தன் மகனுடைய படிப்புக்காக சேர்த்து வைத்த பணத்தை கொண்டு வந்திருக்கிறாரே என்று எனக்கு வாங்க விருப்பம் இல்லை ஐயா அவனுடைய பிள்ளையினுடைய படிப்புக்கு உள்ள பணம் உங்கள் மகனை படிக்க வையுங்கள் அவன் வேலை செய்து சம்பாதிக்கும் போது கொடுக்கலாம் என்று இல்லை இல்லை நான் இது ஆண்டு விற்கென்று கொடுக்க தீர்மானித்து விட்டேன் நீங்க வாங்கிக் கொள்ளுங்க என் மகனை கத்தர் படிக்க வைப்பார் என்றார் இவ்வளோ விசுவாசமாய் சொல்லுகிறாரே நான் கேட்டேன் ஆண்டோர் இயேசு மேல் உங்களுக்கு இவ்வளவு அன்பு காரணம் என்ன என்று அப்பொழுது அவர் சொன்னார் ஐயா சில வருஷத்துக்கு முன்னாலே குளித்துறைக்கு நீங்கள் கூட்டம் நடத்த வந்தீங்கல்ல ஆமாம் வந்தேன் கடைசி நாளில் மழை பெய்ததில்லை ஆமாம் ஆமா எனக்கு ஞாபகம் இருக்கிறது நல்ல மழை பெய்தது அப்போ நீங்க மேடையில் இருந்து ஒரு காரியம் சொன்னீர்கள் கூட்டத்திற்கு வெளியிலே மரத்தடியில் இருட்டிலே ஒரு மனிதன் நின்று குஸ்தரோக வியாதியோடு ஜெபிக்கிறீங்க இயேசுவனுடைய ஜபத்தை கேட்டு தொட்டு குணமாக்குகிறான்னு சொன்னீங்கல்ல நான் திருப்பி பார்த்தேன் ஆமா எனக்கு ஞாபகம் இருக்கிற ஆண்டவர் ஒரு கண்ணீரோடு இயேசுவனிடத்தில் ஜபம் பண்ணினேன் அதே நேரம் தான் உங்கள் மூலமாக இயேசு என்னை பற்றி சொன்னார் நீங்க சொன்ன அதே நிமிடம் இயேசுவின் கரம் என்னை தொட்டது இன்னைக்கு என்னை பாருங்கள் குஸ்துரோக வியாதி வந்த அறிகுறியே எனக்கு இல்லை நல்ல நூற்றுக்கு நூறு நான் சுகமாயிருக்கிறேன் இது இயேசு எனக்கு செய்த அற்புதம் ஒரு குஸ்துரோகியாய் நான் மறித்து போயிருக்க வேண்டும் ஆனால் ஆண்டவர் எனக்கு அற்புதம் சுகம் கொடுத்தார் இன்னைக்கு என் சரீரத்தில் அந்த அறிகுறியே இல்லை அவ்வளவு அற்புதமான சுகம் கொடுத்த இயேசுவுக்கு நான் இதை கொண்டு வந்திருக்கிறேன் அதனால் அவரை நேசிக்கிறேன் என்பதாய் சொன்னார் பாருங்கள் ஒரு மனிதன் தூரமாய் இருட்டல ஒரு மரத்தடியில் ஒளிந்து நின்று ஜபிக்கிறதை கூட இயேசுவின் கண்கள் கண்டது இங்கு அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் அவருடைய கண்கள் நோக்கி பார்க்கிறது ஆண்டவர் சொல்லுகிறார் நான் உன்னை காண்கிற ஒரு தேவன் நான் உன்னை காண்கிற தேவன் உன்னுடைய வியாதி அவருக்கு தெரியும் பிரச்சனை அவருக்கு தெரியும் உன்னுடைய கவலைகள் அவருக்கு தெரியும் வேதனைகள் அவருக்கு தெரியும் நான் உன்னை காண்கிற தேவன் என்ற ஆண்டவர் சொல்லுங்கிறார் இயேசு காண்கிற ஒரு ஆண்டவர் இரண்டாவது இந்த அற்புதத்தை கவனியுங்கள் இயேசு சகைவை பார்க்கிறார் மரத்தின் மேல் இந்த மனுஷன் இருக்கிறான் என்று அறிந்து கொண்டார் ஆண்டவர் உன்னை பார்த்துவிட்டு அப்படியே போய்விடவில்லை அப்படியே விட்டு ஆண்டவர் போய்விடவில்லை சகைவை கீழே வா நீ இறங்கி வா உன் வீட்டில் நான் தங்க வேண்டும் ஆண்டவர் அழைக்கிறார் அன்போடு கூட இறங்கி கூட பேசணும் நான் வர வேண்டும் அழைக்கிற தேவனாக தன்னை வெளிப்படுத்துகிறார் அவர் காண்கிற தேவன் மாத்திரம் அல்ல அன்போடு நம்மை அழைக்கிற தேவன் எல்லாருமே இடத்தில் வாருங்கள் நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அன்றுமே ஐ வில் கிவ் யூ ரெஸ்ட் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களை சுகமாக்குவேன் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களுக்கு விடுதலை தருவேன் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களுக்கு நிம்மதியை தருவேன் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களுடைய பாரத்தை மாற்றுவேன் என்னிடத்தில் வாருங்கள் உங்களுடைய கண்ணீரை நான் துடைப்பேன் அதற்குத்தான் இயேசு அழைக்கிறார் எதற்காக ஒரு மனிதனை இயேசு அழைக்கிறார் அவனுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவதற்காக அவனுடைய வேதனைகளை ஆண்டவர் மகிழ்ச்சியாய் மாற்றுவதற்காக உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வாக்கு கொடுத்த இயேசு சொல்லுகிறார் என் மகனே என் மகளே இன்றைக்கு உன் பாரத்தை நான் மாற்றுவேன் இன்றைக்கு உன் கண்ணீரை நான் துடைப்பேன் நீ என்னிடத்தில் வரும்பொழுது நான் உனக்கு அற்புதம் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் பிரியமானவர்களே இயேசுவனிடத்தில் வரும் பொழுது அவர் அற்புதங்களை செய்து மகளிப் பண்ணுகிறவர் அவர் அன்போடு கூட அழைக்கிற ஒரு ஆண்டவர்